மனசு கொஞ்சம் எல்லாம் ஒடுக்கும், அந்த குழந்தைங்க நல்லா இருக்கிறது வாழ்த்தும் யாரும் வரமாட்டாங்க. நான் வேலைக்கு அவசரமா போனோம், அந்த பார்த்துட்டு தான் பெருமைக்காக வேண்டி போட்டுறதுக்காக வந்திருக்கிறோமே தவிர அவசரத்துல போகணும். இது கதை பேசிட்டு இருந்தேன். திருமண காலங்கள்ல அவங்கவுங்க வாழ்க்கையை சுட்டி காட்டுவதற்கு இருவர் வந்து ஒவ்வொருத்தரும் பேசி வாழ்க்கையை இப்படி எல்லாம் இருக்குது, நீங்க வாழ வேண்டும் யாராவது சொல்லி இந்த உபதேசம் கொஞ்சம் வேணும். நெருப்புல போட்டு எல்லாம் அக்னி பாவனை குளிச்சு போட்டு இந்த வேலையை போட்டு கர்ரா புறான்னு பேசிக்கிட்டு இந்த சத்தம் கேட்காம இருக்கிறதுக்கும் கொட்டு மேல தட்டு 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 தட்டுன்னு சொல்லி போட்டு போட்டுக்கிட்டு இருக்க. ஆக இந்த ஞான உபதேசனுடைய நிலையை திருமண காலங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒன்று சேர்ந்து வாழணுங்கிற நிலையை அந்த ஞானியை காட்டினால் அதை செய்யவில்லை. பெருமைக்கு சீர் சீரும் கொஞ்சம் முடிஞ்ச ஒண்ணு அதை செய்யணும் இதை செய்யணும், இங்க இந்த காசி யாத்திரை போறாங்க, நீ திருப்பி இங்க வா கோச்சிட்டு போறாங்க, இங்கே முதல்ல இங்க பாடத்தை கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எது நீங்க குறைச்சி இந்த மைச்சீட்டுன்னு நாங்க போற பண்ணி இல்ல மாப்பா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க எழுச்சி வந்து காசி யாத்திரை போறாங்க, கோச்சிட்டு போறாங்க. முதல்ல பாடமே இதை கத்துக் கொடுக்குறாங்க. நீ அங்கு மீது அருந்ததி பாருங்க, இதெல்லாம் கட்டி நீங்க வாங்க உட்காருங்க, இதே வந்துடுது. அப்புறம் கொஞ்சம் சீராகி போச்சு, நீங்க என்ன செய்றீங்கன்னு இந்த வாரம் வாழ்ந்துட்டு போச்சு. திருமணக்காரங்க நான் இதைத்தான் செய்யறோம். அந்த பெரியவனை வைத்து இந்த ஞானத்தை போதித்து உங்க வாழ்க்கையில் எப்படி இருக்கும் நம்ம அறியாமல் எதையெல்லாம் பார்த்து கொண்டு இது வந்து விடுபட வேண்டும் என்று இந்த உணர்வை ஊட்டி வந்தவருடைய நல்லாசிரியர் அந்த கரைச்சியதற்காக பெருமச்சம் கொட்டுகளை தட்டு அதை தட்டு இதை தட்டு அதை இடிச்சு அஞ்சிருவா அவருக்கு அங்க போட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஈஸ்வரான உயிர், நாம் இயக்க சக்திக்குள் இருக்கக்கூடிய வெப்பம் நாம் கொடுப்பதை அவன் படைத்தே தீர்கின்றார். நீங்க எதையெல்லாம் கல்யாண வீட்டுல நினைக்கிறோம், அந்த மனம் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வெறுப்பு வெறுப்பு அலைய வரப்பு அவங்கள்ட்ட என்ன இருக்கும்? என்ன வேகமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாங்க, நான் பேசல, ஏன்னா குருநாதர் பேசுறார். அதனால இந்த உணர்வின் தன்மையே எனக்கும் அந்த சில நேரங்கள்ல இந்த வெறுப்பு வெறுப்பான நிலைகள் வருது, எனக்கும் சேர்த்துதான் அவர் கொடுக்கிறார் டோஸ். சில நேரம் நான் கோவிச்சுப்பாங்க, ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் போயிட்டே இருக்காங்களேன்னு நான் நினைக்கிறது உண்டு. அப்ப எனக்குள்ள இந்த வருது இந்தந்த நேரங்கள் எல்லாம் இந்த குணாருடைய உணர்வு அலைகள் அது பேசுகின்றது. இரண்டா பன்னெண்டு வருஷம் இருபது வருஷம் என்ன அனுபவத்தை கொடுத்துதான் கொடுத்தா. ஆகினாலே நாம கோயிலுக்கு போனா எப்படி கும்பிடணும் அப்படின்னா வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். நாம கோயில்ல போன உடனே தீபாராதனை காட்டும் போது அங்க பொருள் தெரியும். பொருளிலிருந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. கண் கொண்டு உயிரை பார்க்கும்போது முக்கண்ணா எண்ணி இயக்க தரும்போது உயிருடைய நிலையும் இதனிசி உணர்வை எடுத்து பேசுது. அதற்குள் நாம் அறிகின்றோம் வெகு தூரத்தில் இருப்பது. ஆக நமக்குள் எந்த எண்ணத்தை எடுக்கணுமோ வேண்டாத எண்ணத்தை சுட்டு பொசுக்குகின்றது. தெரியுங்களா? இதை அன்னைக்கு தெளிவா எடுத்து காட்டியிருக்கணும். இப்ப நான் எதை எண்ணி வேண்டாத எண்ணத்தை எனக்கு அந்த மகிழ்ச்சியின் அருளை நான் பெற வேண்டும் என்று எண்ணி அதை நான் எண்ணி ஏங்க போகும்போது இந்த வாழ்க்கையில் வெறுப்பான எண்ணங்களை கணேசி முக்கணன் இதனுடைய உணர்வின் தன்மை நினைவு கொண்டாட போகும்போது இந்த நினைவின் ஆற்றல் அதிகமாக கூடி வேண்டாததை சுட்டு பொசுக்கி அந்த மெய்ஞானி மொழியின் சுடரை அறிந்து உணர்ந்து செயல்படும் நிலைகள் தோலை விரிச்சோம்னா உள்ளுக்கு கூடிய விலையை தெரிகின்றது. ஆக நமக்குள் வரக்கூடிய இரு உண்மை நிலையை பிளந்து அந்த மெய்யுணர்வின் தன்மை நாம் அறியும் தன்மை அங்கே பெறுகின்றது. ஆகவே தான் அங்கே முக்கண்ணா என்று இந்த உடலான சிவனுக்கு கண்ணும் இந்த உயிருடன் சேர்ந்து எவரோ இயங்குகின்றனரோ தீயதை சுட்டு பொசுக்கும் சக்திகள் அந்த ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டு. ஆகவே அந்த அந்த தீபாராதனை காட்டப்படும் அன்புணர்ந்து செயல்படும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. அந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும். கனி போன்ற சுவையும் செயலும் என் சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும். இந்த மகிழ்ச்சியில் காட்டிய அருள் சக்தி நான் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும். நான் பார்ப்பதெல்லாம் நலம் வளம் பெற வேண்டும். என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும். என் செயலெல்லாம் புனிதம் பெற வேண்டும். இந்த ஆலயத்துக்கு வருவோர் அனைவருமே அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும். இந்த தெய்வ நிலையை பெற வேண்டும். இங்க வருவோரெல்லாம் நலமும் மன பலமும் மன வளமும் பெற வேண்டும் என்று இந்த உணர்வு இதை அர்ஜனை பண்ணணும். அப்ப இதை நாம் எண்ணும் போது இந்த உணர்வின் சக்தி எதுவும் மேல் பற்றி இயக்காது. என் அதே சமயத்தில் எண்ணி விட்டு என் கடனை வச்சு நடக்கணும், என் வாடிக்கையாளர் குடும்பத்தில் நலம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி பெற வேண்டும், அவங்க வாழ்க்கையில மகிழ்ந்திருக்க வேண்டும், என்னிடம் வாங்கி செல்ற ஒரு உணவுடைய நிலையில் மனவளமும் மனபலமும் பெற வேண்டும். கோயிலை இதை அர்ஜனை செய்யணும். என் பிள்ளை சொன்னபடி கேட்கலையா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி இருக்கிறாரே பணியான வேண்டினே அப்படின்னு சொல்றது பதில் அங்க போன உடனே மகிழ்ச்சியின் அருள்வழி பெற வேண்டும், அந்த நியாய தொடர் அவர்கள் வளர வேண்டும் அப்படிங்கிற நிலையும் அவன் அறிந்துணர்ந்து செயல்படும் சக்தி வேண்டும், அந்த நல்ல உணர்வு அவனுக்கு வளர வேண்டும், அந்த மெய்வழி அவனுக்கு வளர வேண்டும், மெய்ஞானியை காட்டி அறவழி அவன் செல்ல வேண்டும், அவன் என்னும் எண்ணும் செயலும் எல்லாம் புனிதம் பெற வேண்டும், அவன் வாக்குக்குள் நறுமணம் பெற வேண்டும், அவன் நினைவுக்குள் இனிமையான நிலைகள் வளர வேண்டும் என்று நாம் எண்ண வேண்டும். அதை நாம் எடுத்தோம்னா நாம தாய் வளர்த்தோம்னா அவன் மேல அன்பு வரும். அப்ப நாம கோயிலுக்குள்ள போறவங்க அங்க சொன்னோம்னா அந்த ரீதி அங்க என்ன செய்தி இதெல்லாம் பதிவாகுது. நாம போறவங்க ஒரே எண்ணத்தில் என்ன செய்யும் போது நாம் என்ன செய்யறோம்? எல்லாருடைய எண்ணமும் ஒன்றாகணும். நமக்குள்ள ஒவ்வொருத்தரும் அந்த குணம் இருக்குது, நமக்கிட்ட எல்லா குணமும் இருக்குது. அப்ப எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துன்பப்படக்கூடியவங்க வந்தாலும் கூட அந்த துன்பத்தை மறந்து இந்த காற்றின் அருகே கொண்டு ஒரே எண்ணத்துடன் பேசும்போது இந்த உணர்வின் ஒளி எழுப்பப்படும் போது அந்த புவியின் ஈர்ப்பிடையை பயிர் செய்து இதை விட்ட மூச்சலைகள் அந்த சூரியன் காந்த சக்தியால் அங்கே படர்ந்து அதனின் ஆற்றல் மிக்க நிலைகள் அங்கே படர்ந்து நாம் அனைவருடைய நிலையில் எண்ணங்களும் ஒருங்கிணைந்து அது ஒருமிக்க சக்தியாக அங்கே ஆலயம் அமைகின்றது. இதற்குத்தான் கோயிலில் தேரை கட்டி இழுக்க சொல்றோம். இங்க பாக்குறோம்ல, அன்னைக்கு தேர் எடுக்கும்போது பார்த்தா டம டமான்னு ஓ ஹாய் கூ தாய் கூ இங்க எங்க போகணும்னு தேங்க அவசியம் இல்லை. நாலு பேர் இந்த பக்கம் இருக்காங்க, என்ன எண்ணங்கள் ஒருக்க சேர்த்து நாம் சிறு தெய்வத்தை வைத்து இத்தனை பெரிய தேரை ஏன் இழுக்க வைத்தாரே தெரியும். ஆனால் நமக்குள் அறியாத நிலையில் விஷத்தன்மை கொண்ட அந்த நிலையில் மெய்ஞானின் ஆற்றலை பெற வேண்டும் என்றால் ஒருக்க இணைந்த அந்த எண்ணத்தின் நிலையை நாம் இழுக்கப்படும் போது ஒருவன் தன்மை அந்த தெய்வ குணத்தை எல்லோரும் சேர்ந்து வரும்போது இந்த பெரிய தேரை போல நம்முடைய எண்ணங்கள் அங்கு வலுப்பெறும். அந்த ஆர்வம் இல்லை. நாம தேரை வடம் வச்சு எடுக்கும் ஒரு வடத்தை இன்னொரு பக்கமும் இன்னொரு பக்கம் வந்து போன தேர் வெளியே வந்துருமா? அதே போல நாம் எந்த ஆலயத்துக்குள் போனாலும் எந்த தெய்வ நிலை காட்டப்பட்டதோ எல்லோரும் ஒன்று போல சேர்த்து அந்த தெய்வ நிலையை பெற வேண்டும், அறிந்து கொண்டு செயல்படும் சக்தி வேண்டும், என் தொழிலில் இனிமை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் குறை பெற வேண்டும், நான் பார்ப்பவர்கள் நலம் பெற வேண்டும், நான் பார்ப்பவர்கள் நலம் வளம் பெற வேண்டும் என்று ஒன்றை எண்ணி நான் எண்ணும் போது அந்த சக்தியாகி அதனுடைய நிலையில் வரும்போது எல்லோரும் எண்ணும் போது என்ன ஆகுது? ஒருக்கணைந்த நிலையில் கொண்டு அமைகின்றது. மனிதனால் தான் இது படைக்க முடியும். அவன் படைத்துணர்ந்து தனக்கு ஒளியும் சரீரம் பெற்றவன் மின் சொந்தனும் நமக்கு ஒற்றுமை ஏற்படுத்தும் நிலையும் மிருகங்களின் தன்மை நம்மளை அகராறு வளர்ந்து நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த உணர்வு சக்தி ஆகும்போது நம்ம அறியாத வந்த தீய வினைகளை அகற்றும் ஆலயமாக அங்கு வைக்கப்பட்டது. அதே எண்ணத்தை வைக்க போகும்போது நம்ம உணர்வு இந்த ஆலயத்துக்குள் எல்லோரும் உணர்வின் தன்மை நமக்குள் இருக்கும்போது தீய வினைகளை அங்கே நீக்கி அந்த நல்ல உணர்வுடைய நிலைகளாக படைச்சுவதற்காக செய்தது. இதுதான் அந்த ஞானிகள் கட்சி விநாயகர் கும்பிடு அந்த கோயிலுக்கு போனான்னா நம் உலக தங்கத்தில் கிரகத்தை சுத்தப்படுத்துற மாதிரி நம் வாழ்க்கையில் நல்லதை செய்யறோம், எல்லாருக்கும் நல்லது வேணும். அந்த வேதனை நிலையில் வந்துருது. நம்ம அதிலிருந்து பாலில் விஷம் பட்டால் எப்படி மயக்கமாக, காரம் பட்டால் எப்படி எரிச்சலாக, நம்ம நல்ல குணம் கொண்டு யாரை பார்த்தாலும் வெறுப்பும் வெறுப்பான சொல்லும். நாம் சொல்லும் போது அந்த எரிச்சலான நிலையை தந்து நம்ம வியாபாரத்துக்கு மந்தமும் நம்மை பார்ப்போம் எண்ணமும் நம்முடைய எண்ணமே நமக்கு எதிரியாகின்றது. இதை போல நீக்குவதற்கு அந்த விஞ்ஞானி கண்டுணர்ந்த இந்த செயலை தன்னை அறியாமல் எப்படி உறுப்பு கொண்டு தன்னை அறியாமல் இந்த வினைகின்ற நிலையில நீக்குவதற்கு இந்த உணர்வும் எண்ணம் கொண்டு அதை செய்யப்படுவானே. ஆனால் அந்த தீய வினைகளை நீக்கி மீ ஒளி கண்ட அந்த வழியிலே கூர்ம அவதாரம்.
அவர்கள் சென்ற பாதையிலே நாம் மொழியின் தன்னை கல்கியின் அவதாரமாக நாம் பெறுகின்றோம். என் குருநாதர் காட்டிய நான் சொல்லிட்டேன். இனி உங்களுக்கு என்ன என்னமா அன்னைக்கு அர்ச்சனை செய்தாங்க, யாகம் செய்தாங்க, வேலையை செய்தாங்க, இவர் என்னமா இன்னைக்கு புதுசா கதை விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இப்படியும் போகலாம். இல்லை இந்த வழியில எடுத்து உங்களை நம்பி அந்த மெய்வழி பெறவும் உத்தம் பற்றி நீக்கும். இந்த ரெண்டு வழியிலும் போகலாம். ஆனா எனக்கு குருநாதர் உபயோகித்தான். அதை உங்ககிட்ட சொன்னேன். கோயிலுக்கு போனா இப்படி கும்பிடுங்கன்ட்டு. இல்ல அர்ஜுனிக்கு காசு டிக்கெட் எடுத்து போட்டு உங்க கூடி துக்கத்தை பூரா அழைக்கிறேன், என் பிள்ளைக்கு இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொன்னா அறிஞ்சிங்க. அதை வளர்த்து உங்ககிட்ட பிள்ளைய பார்க்கும் மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம். உடம்பு கண்டா நீ போ அப்படின்னு விரட்டிட்டு இருப்பான். நம்ம சங்கடமா சொல்லும் கேட்க செய்வான். நீங்க எது எந்த ஒளிப்பட்டவன போது ஐயோ இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நாள் சொல்ல பிடிக்காத மாதிரி அர்த்தம் வந்து சொல்லணும். யார் சொன்னாலும் கேட்க மாதிரி நீ எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே வர நீ அவன் ஊரை பூரா அவன் கெட்டவன் வேலையை ஆயிடுச்சு. ஆனா அவனை எண்ணும் போதெல்லாம் அந்த வேலையை வளர்த்து இதுதான் நாம கண்ட பலம். ஆனா ஞானிகளுக்கான வழிகளை நீங்க சொல்லுங்க. ஏன்னா கண்ட உண்மைகளை உங்களுக்கு இப்ப என்ன அழுத்தமா பேசணும், அவர்தான் குருநாதான் பேசுறது அழுத்தமா நீ சொல்லும். அழுத்தமா இப்ப என்ன செய்யணும் டமடமடமன்னு கேட்டோம்னா அந்த குட்டுமையில கட்டுறாங்க கல்யாணத்துல. அப்ப என்ன செய்யும், மற்றதெல்லாம் சொல்லலாம், நம்ம உணவெல்லாம் மறந்துட்டு எதையுமே கவனம் செலுத்துவங்களுக்கு வேகமா போச்சு. இது உங்களுடைய பொறுப்பு. இதுக்கு தண்ணி ஊத்துறது என்ன செய்யணும்? இப்ப நாம் இருக்கக்கூடிய தியானம் அது முளைக்கும். இந்த வித்துக்கு அனுஷி காப்பதும் அந்த சக்தி எடுக்கும். உங்க துன்பத்தை போக்க இது வரும். அப்ப ஈஸ்வரா அப்படின்னு முக்கன்னா இந்த நிலையை நான் உலக நிலையை எடுத்து இந்த மனுஷன் அருளி பெற வேண்டும் என்றால் இந்த காப்பது எடுக்கும். திட்டினவங்களை நினைச்சா எதுக்கு இப்படி பேசினாலும் இது பதட்டமா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க. சரக்கு என்ன கேட்டோம்னா இந்த பதட்டமா இருந்து கொஞ்சம் இருங்க. ஏதோ ஒரு வேலையை சொன்னாலும் இன்னொரு வேலையை சொல்லும். நம்மளை அறியாமலே வேலையை சொல்லும். துணி அந்த துணி எடுங்கன்னா நாம ஏதாவது நினைச்சு பண்ணலாம், அதை கேட்க முடியாது. நம்ம வெறுப்பான எண்ணங்கள் வரப்புங்க இருக்கு மாதிரி நம்ம எண்ணமே நம்ம என்ன செய்ய தெரியாது, நம்ம யாராவது. அதை போல நாம் ஒவ்வொருத்தரும் நீங்க இந்த இல்ல வெள்ளம் எமது குருநாதர் பன்னெண்டு வருஷம் அனுபவத்தை காட்டி இந்த உணர்வு எண்ணங்கள் எப்படி இயங்குது என்று காட்டினார். அதுக்கு வந்து அனுபவத்தை வந்து பல தொல்லைகளும் பட்டார். நான் சொல்றேன், சாக்கடையில போய் உட்கார்ந்துக்கிட்டு ஐயே சாக்கடையில உட்கார்ந்துட்டு இங்க வாடா கார் சாப்பிட்றா அப்படின்னு சொன்னா, ஐயே நாட்டத்துக்குள்ள வந்து கார் சாப்பிட சொல்றாரு அப்படின்னு. இங்க போனவங்க அதை எல்லாம் எது காப்பி வேணும்னு சொல்லிட்டு தள்ளி போட்டா நான் இங்க மூக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதுவே இன்னைக்கு இதுவே சாக்கடையில இருந்து எடுத்து மண்ணை போட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மூக்க பிடிச்சிட்டு இருங்க வேணாம் அப்படின்னாரு. ரெண்டாவது போய் கடலை பருப்பு வாங்கிட்டு வடாங்க, ஒரு இனிப்பான இனிப்பு இது கொஞ்சம் வாங்கிட்டு வடாங்க.
அப்புறம் பொட்டுக்கல்லைய வாங்கிட்டு சொன்னாரு. இந்த மூணை முதல்ல அனுப்பிச்சு கடலை பருப்புல எண்ணெய் சத்து இருக்கு, அதை கொண்டு போட்டு எதுக்கு பாருங்க. பொட்டுக்கல்ல வைக்கிற கண்ணு இந்த நிலக்கடலை வச்சுருந்தா எண்ணெய் வாசனைக்கு சீக்கிரம் எண்ணெய் இருக்கிற கிழமை இதனுடைய நுகரும் சக்தி என்ன, அதோட ஜீவ சக்தி இது அதிகமா இருக்கு. நான் கொண்டு போட்டேன். போட்டவங்க என்ன செய்து இந்த பக்கம் நிலக்கடலை பருப்பை போட சொன்னாரு, அதுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை போட சொன்னாரு, அதுக்கப்புறம் இந்த நிலக்கடலை போட சொன்னாரு, அதுக்கப்புறம் என்ன செய்தாரு பொட்டுக்கடலை போட சொன்னாரு. அப்புறம் என்ன செய்தாரு, அது போட்ட ஒரு பாடு ரெண்டாவது தரம் மூணாவது தரம் அந்த எண்ணெயில சுட்ட பதார்த்தத்தை இதை கொஞ்சம் போட சொன்னார். கூட கூட அது நுகர்ந்து நுகர்ந்து பாட்டி இதை தான் எடுக்கணும். கடலை பருப்பு போட்ட இடத்துல திருப்பி அதை எடுத்து இந்த பொட்டுக்கடலை இருக்கு. இதெல்லாம் தீர்ந்த பாடு ரெண்டாவது மூணாவது தரம் அது வந்து இருக்கு நாட்டத்துக்குள்ள இருக்கு. அதே மாதிரி நான் நீ சாக்கடைன்னு அது என்ற இப்ப நான் மனித வாழ்க்கையில நாம் என்ன செய்யறோம், சாக்கடையை நாம கழிச்சு போட்டு என்ன செய்யணும், சுத்தமான நிலையில சாப்பிடுறோம். தேவைப்பா நம்ம உடலை என்ன செய்து சுத்தமான உடலை எடுத்துக்கிறது, அதுல இருக்கக்கூடிய கழிவெல்லாம் இங்க எடுத்துது. நம்ம மலத்தை மோந்து பார்த்தாலே நாத்தமாகுது. ஆனா நாம நாத்தமாகும் போது சூரியனின் காந்த சக்தி அதுக்கு வருது. அதை எடுத்தோம்னா அந்த காந்த நிலையில அந்த அலையா வந்துச்சுன்னா நம்மளுக்கு நாத்தமாகுது. இதே மாதிரி நாம கோபமா வெறுப்பாவன் தொலைஞ்சு போவான், இவன் தொலைஞ்சு போவான், அப்படி இப்படி நான் பேசுற உணவு எந்தெந்த குணமோ இதெல்லாம் சூரியன் காந்த சக்தி வருது. வெறுப்பு வெறுப்பு காரசாரமான நிலைகள்லாம் இங்க பலரும். ஆக நமக்குள் எடுத்துக்கொண்டு இந்த சாக்கடை காத்து கொடுக்கு நிறைய வந்து நாம எதையெல்லாம் சாக்கடை நம்ம இப்ப நம்ம வயிற்று கூடவே தச்சு இருக்கு, வெளியில வந்தா நாத்தமாகும். நமக்குள்ளே சாக்கடையா இருக்கும். அந்த சாக்கடை பெருஞ்சாக்கடையா இருக்கு. அதுல இருந்து வடிகட்டி என்ன செய்து நல்ல குணமா இருக்குது. பந்தி என்ன செய்யுது, அந்த சாக்கடை என்ன விட்டு அதுல நல்ல பொருள் எடுக்குது. நமக்கு முன்னாடி சாக்கடை சுத்தி இருக்குது, நீ சாக்கடை உள்ள இருக்கு, நீ சாக்கடையை சொல்றிய, நீ எப்படி அது எப்படி எடுக்குது உன் வாழ்க்கையிலே சாக்கடைக்குள் மறைந்துள்ள அந்த ஞானின் அருவித்தான நிலைகள் அவன் ரசம் அந்த எண்ண சத்து இவை அனைத்தும் வளர்த்து அந்த மெய்வழி தனக்குள் ஒளியாக வளர்த்து கொண்ட அந்த சாக்கடைக்குள்ளதான் இது மறந்து கொண்டிருக்க அதன் முகந்து உனக்குள் எது, அதுதான் விநாயகர் தத்துவம். அந்த நல்வினை உனக்குள் சேரு அப்படின்னா. அதனால என்ன செய்யறோம், நாம் என்னமா ரசம் நாட்டம் இது நாட்டம்ங்கிறோம். ரோட்ல போக போகும்போது அங்க எங்க பேருந்து போய் இந்த நாட்டம் வந்து போறது மேலையும் பழகும் நுகர்றோம். ஒரு போல ஐயா அச்சங்கிறோம். அடுத்தாவது என்ன செய்யறோம், போயிட்டே இருக்கு. நான் போற சந்துக்குள்ள பார்த்தோன்னா இங்க இருந்து ஒரு பொருளாக போனா சுத்தி ஒண்ணு இருந்திருப்போம், அந்த சாக்கடை தண்ணி இருக்கு. நம்ம போகக்கூடிய காரியத்தை தடைப்பட்டு இதை எண்ணிட்டு ஒரு சாக்கடை இருக்கு போகாம இருக்கிறோமா? நான் போற எண்ணத்தை எண்ணி போயிட்டு அப்ப அந்த சாக்கடை வாசனை இருக்காது. இப்ப சந்தோஷமா இருந்தா ஐயா நாட்டமாகும். அங்க போய் ஆகணும், பார்க்கணும். இந்த சாக்கடையா பாக்குறோம். சாக்கடை என்றதை நம்ம பார்க்கிற வேண்டியதை பாக்குறோம். சில இடங்கள்ல போவோம், அந்த பக்கம் எதிரியா இருப்பாங்க, மாடு இருந்தா அந்த பக்கம் கொல்லப்புறத்துல இருக்கும், சாக்கடை நாட்டியா இருக்கும். இப்படி கூட போனா அவங்க பார்த்துக்குவாங்க. கொல்லப்புறமா அந்த நாட்டத்தை கூட குறைச்சு இவரை பார்க்கணும் போவோம். சாக்கடை என்றது என்றோமா?
முன்னாடி நம்ம வேண்டாம் நண்பனை பார்க்க போறோம், அப்படி கூடி போனா போகுது, அது போற எந்நேரம் போனாங்க, நாம் இப்படி கூடி போகலான்ட்டு சாக்கடை இருக்கும். அந்த நாட்டத்தை கூட பார்க்காத நான் மனுஷன் இந்த நாட்டத்தை என்றவரை அவரை பார்க்கணும் என்றது போறோம். இது மனிதனுடைய இயல்பாகு. ஆகவே நான் சாக்கடை மற்றவருடைய துன்பமாக வேதனையாக எண்ணியது அதை பார்க்காதீங்க, அதை எண்ணாதீங்க. அந்த ஞானிகள் அனுசக்தி பெற வேண்டும் என்று எண்ணும். இந்த உணவின் சக்தி உங்களுக்குள் முன்னாடி என்ன இது என்ன செய்யும், நாம எதை எதை எண்ணுமா இருக்கு. வேப்ப மரம் என்ன செய்யும், தன் கசப்பின் சக்தி இதுக்குள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த வேதனை அளந்து விஷமான செடி ஒன்றிய நிலை அந்த காற்றில் இருந்தாலும் அந்த நறுமணமான நிலையை அந்த செடி தனக்குள் எடுத்துக்கொள்ளும். விஷ செடி தனக்குள் எடுத்து எடுத்துக்கொள்ளும். நான் பீனாரி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் என்ன செய்யுது, அதை எடுத்துக்கொண்டாலும் அந்த நாட்டத்தை பிரிச்சு அதை எடுத்துக்கொள்ளுது. ஆனால் தன் உடலின் தன்மை. அதே போல நமக்குள் எந்த உயர்ந்த குணத்தை எண்ணுகின்றோமோ நமக்கு முன்னாடி சாக்கடையா இருப்பது இதை பிளந்து விட்டு வரார்கள். எப்படி நாட்டத்தை பிளந்து எடுக்கின்றதோ நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியது அந்த நாட்டத்தை பிளந்து ஞானியுடைய அருள்தான நிலையை பெற்று நமக்குள் இருக்கக்கூடிய துன்பத்தை போக்குவதற்கு தான் இந்த தியானம். அதனால இந்த சாக்கடையிலிருந்து நீக்குவதற்கு நமக்கு ஒரு ஆற்றல் என்ற தன்மை வேண்டும். அதைதான் உங்களுக்கு தியானம் என்ற நிலையில் என் குரு காட்டிய நிலைகள் கொண்டு இப்போது நாம் தியானத்தை.